ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம VaiGai Tech channel எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, TNEBயில் கிட்டத்தட்ட 39,000 வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரீசன்ட் தகவல் கிடச்சிருக்கு. இந்த நியூஸ் அப்டேட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துலாம். நியூஸில் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன். சில நண்பர்கள் வந்து ஐடி ஃபீல்டு அசிஸ்டண்ட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் கேட்டுட்ருக்கீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சிலபஸ் ஃபுல்லாக என்டையர் டிஸ்பிளே பண்ணுறேன். அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் தனியாகவே ஃபுல்லாக போகிறேன். இப்போதைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு நியூஸ் கிளிப் அப்டேட் இருக்குது. அது TNEB ரிலேட்டடான நியூஸ் அப்டேட் தான், அதை பார்த்துடலாம். கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா மின் தேவைக்காக 2000 மெகாவாட்டு எக்ஸ்ட்ரா வாங்குறதுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. மின் பற்றாக்குறை வீடு கட்டுறதுக்கு ஒப்பந்தம்லாம் போடுறீங்க, ரைட்டு. அதை பார்க்குறதுக்கு வேலை பார்க்குறதுக்கு ஆள் வேணுமே, அவங்கள ஃபில் பண்ண மாட்றாங்க. எத்தனை மெகாவாட் வாங்கினாலும் ஆள் பற்றாக்குறை இல்லாமல் இருந்தால் தான் சரி பண்ண முடியுன்றது அவங்களுக்கு எப்போ தெரிய போகுதுன்னு தெரியல. சரி ஓகே, இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாம். மதுரையை சேர்ந்த ஒருத்தர் நண்பர் வந்து ஒரு தகவல் உரிமை சட்டத்தில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு, ஒரு பெட்டிஷன் மாதிரி கொடுத்துருக்காரு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காரு. அதை பார்த்தவங்களுக்கு ஒரே ஷாக். அவங்க வீட்டில் ஏதோ ப்ராப்ளத்துக்கு வந்து கேஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட் பார்க்குறதுக்கு கான்டாக்ட் லேபர்ஸ் நண்பர்கள் போய் பார்த்துட்டுருக்காங்க. அவங்க பார்த்ததில் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஏன் வந்து நீங்கள் பார்க்குறீங்க என்னென்னு கேட்டிருக்கப்ப சொல்கிறாரு, இந்த மாதிரி ஆள் பற்றாக்குறையினால நாங்கள் பார்க்குறோம் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பெட்டிஷன் போட்டிருக்காரு. தகவல் உரிமை சட்டத்தில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அதில் அவங்க கொடுத்த ரிப்ளை என்ன சொல்லியிருக்கான்னு பார்ப்போம். Gangman வேக்கன்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 626 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். அதில் வந்து இந்த சில வேக்கண்ட் 626 இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் சேர்த்து 626 இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா களப்பணி ஃபீல்டு அசிஸ்டன்ட் 25,551 போஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒயர்மேன் வேக்கன்ட் பார்த்தீங்கன்னா 13,216 வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 39,393 வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி இவ்வளோ வேக்கண்ட் அதிகமாக இருக்கனால தான் உயிர் சேதங்கள் ஏற்படுது. வேலைப்பளுவுனால தான் அவங்க உயிர் சேதம் ஏற்படுது. லஞ்சம் வாங்குறாங்க. அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும்னா ஆள் உடனுக்குடன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கூடிய விரைவில் ஐடி ஸ்டூடெண்ட் ஃபீல்டு அசிஸ்டன்ட் எடுக்க போகிறாங்க. அது கன்ஃபார்ம் தான் நியூஸு. சில நண்பர் சிலபஸ் கேட்டுட்ருக்கீங்க, அது கூடிய சீக்கிரத்தில் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.